Hello friends, welcome to Bommu Pets. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு ஒரு அர்ஜென்ட்டான வீடியோங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கமெண்ட் வந்துட்டு இன்றைக்கி தான் வந்துச்சு. அதாவது நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் தான் இந்த கமெண்ட் வந்துச்சு. என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, எங்கள் ஹோம் ராஜபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டைப் பண்ணியிருக்காங்க. அவங்க ஊர் ராஜபாளையமா இல்லை அவங்க ராஜபாளையம் டாக் வச்சுருக்காங்களான்னு எனக்கு சரியாக புரியல. ஆனால் ஆனால் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. அவங்க வீட்டில் வந்துட்டு டாகு குட்டி போட்டு பத்து நாள் தான் ஆகுது. அந்த தாய் நாய்க்கிட்டேயும் பால் இல்லை, தாய் நாய்க்கும் fever வந்துருச்சு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நீங்கள் கேட்ட கேள்வியை சரியாக புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சரி குட்டிங்க இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பால் வந்துட்டு ரொம்ப முக்கியம். சரி, அதுக்கு நம்ம சீக்கிரமாக நம்ம ரிப்ளை பண்ணலாம், ஏதாவது ஒரு ஹெல்ப்பாக அவங்களுக்கு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் உடனே இன்றைக்கி இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். சரி, நாளைக்கே போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்துட்டு நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். வீடியோ வந்துட்டு இவங்களுக்கு மட்டும் இல்லை, டாக் ப்ரீட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா, அதாவது புதுசாக ப்ரீட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதாவது டாகுக்கு குட்டி போட்ட சமயத்தில் காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா அந்த குட்டிங்களுக்கு வந்துட்டு பால் வந்துட்டு ரொம்ப முக்கியம். பால் கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துட்டு ஏற்பட்டுருச்சு. ஆனால் குட்டிங்களுக்கு வந்துட்டு இருபது நாள் வரைக்குமே கண்டிப்பாக பால் இந்த இதுதான் கொடுத்தே ஆகணும். இருபது நாளைக்கு மேலே தான் அவங்க வந்துட்டு செர்லாக்கோ வேறு ஃபுட்டோ பழக முடியும், அவங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இருபது நாள் இருபது நாள் வரைக்குமே பாலை தவிர வேறு எதுவுமே நம்மளால் கொடுக்க முடியாது. ஆனால் தாய்க்கு வந்துட்டு fever வந்துருச்சோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையோ உடம்பு சரியாத ஆயிடுச்சோ அப்படின்னாலுமே, இல்லை அதுக்கு பால் இல்லைன்னாலுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். உடனே இந்த மாதிரி சூழ்நிலையில நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு டாக்கு ஹெவி ஃபீவராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உடனே நீங்கள் டாக்டர் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். இப்படி நாய்க்குட்டி போட்டுருச்சு, ஆனால் இப்போ fever வந்துருச்சு, பாலும் இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அவர் வந்துட்டு fever வந்துருச்சு அப்படின்னாவே குட்டிங்களுக்கு பால் கொடுக்கக்கூடாது, ஏன்னா அதுக்கும் இன்ஃபெக்ட் ஆயிரும். ஆனால் நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு ஃபீவரை சரி பண்ணுறதுக்கு அவர் ஏதாவது இன்ஜெக்ஷன் பண்ணுவார். அடுத்தது பால் ஊறுறதுக்கு அவர் வந்துட்டு ஊசி போடுவார். பால் ஊற வைக்கிறதுக்கு ஊசிலாம் இருக்குதுங்க, அதை வந்துட்டு அவங்க பண்ணுவாங்க. அப்புறம் டேப்லெட்டு அந்த மாதிரிலாம் கூட இருக்குது, நம்மக்கிட்டேயே கூட இருக்குது. பட் இதோட பிராண்டெல்லாம் நான் காட்டல. இந்த மாதிரி பாக்ஸில் வந்துட்டு பால் ஊறுறதுக்கான டேப்லெட்லாம் இருக்குதுங்க. டெய்லியும் ரெண்டு ரெண்டு, காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு ரெண்டு மாத்திரை போடுற மாதிரி இருக்கும்.
ரெண்டு ரெண்டு மாத்திரை போடுற மாதிரி இருக்கும். அது வந்துட்டு ஃபுட்டு கொடுக்கும்போதோ இல்லை கறி இந்த மாதிரி வேக வச்சு ஈரல் இருக்குது பார்த்தீங்களா, நாங்கள் வந்துட்டு ஈரல் நாய் குட்டி போட்டுருச்சு அப்படின்னாவே ஈரலை வந்துட்டு நாங்கள் பாயில் பண்ணி வச்சுப்போங்க. வாங்கி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுப்பேன். காலையிலையும் நைட்டும் ரெண்டு நேரமே நாய்ங்களுக்கு வந்துட்டு நான் ஈரல் போடுவேன். பால் கொடுக்குற நாய்ங்களுக்கு நான் ஈரல் போடுவேன். அது வந்துட்டு பால் வந்துட்டு நல்லா அது ஊறும், குட்டிங்களுக்கு வந்துட்டு நல்லாவே பால் பத்தும். அந்த ஈரலுக்குள்ளே அந்த டேப்லெட்டை நான் வந்து அப்படியே சொருகி கொடுத்துருவேங்க. வெறும் டேப்லெட் மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அதோட ஸ்மெல்லே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால ஈரலுக்குள்ளே சொருகி கொடுத்துருவேன். முட்டைனாலுமே முட்டைக்குள்ளே சொருகி நம்ம கொடுத்துடலாம். அது அவங்களுக்கு டேப்லெட்டு தான் தெரியாத அளவுக்கு கொடுத்துடணும், சாப்பிட்டுக்குவாங்க. இந்த பால் மாத்திரை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்தது ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப் வச்சு கொடுக்கலாம். நான் சொல்கிறது இப்போ எல்லாமே பால் ஊறுறதுக்கான வழிகள். பால் இல்லைன்னு சொன்னீங்களா, அதுக்கான நான் சொல்கிறேன். சூப் வச்சு கொடுக்கலாம். அது வந்துட்டு அந்த பிளட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். அதே நேரத்தில் பாலும் நல்லா ஊறும். கறி நீங்கள் அதிகமாக கொடுங்க. பீஃபு இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா பால் நிறையா ஊறும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி தான் ஈரல், கோழி ஈரல் இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு நல்லா கழுவி மஞ்சள் போட்டு நல்லா வேக வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. காலையிலையோ மதியமோ நைட்டோ உங்களுக்கு எப்போ அப்பப்போ சும்மா ஒரு துண்டு கூட போடுங்க. டாக்குக்கு நீங்கள் ஃபுட்டு கொடுக்கும்போது அந்த ஈரலையும் போட்டு அந்த ஃபுட்டுலேயும் எந்த பிராண்டு ஃபுட்டாக இருந்தாலும் சரி அந்த ஈரலையும் போட்டு அதுலேயே அப்படியே பிசைஞ்சு அந்த டேப்லெட்டையும் போட்டு கொடுத்துருங்க. அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு வந்துட்டு பால் நல்லாவே ஊறுதுங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஃபஸ்ட்டு பால் ஊறுறதுக்கு நம்ம ஃபுட்டு மூலிமா அதுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணாத பட்சத்தில் பா அந்த மாதிரி கொடுத்தும் பால் வரல அப்படிங்கும்போது இந்த மாதிரி டேப்லெட்டு இந்த மாதிரி வந்துட்டு நம்ம இது பண்ணலாம். அதுக்கு அதுக்கு முதல்லையே டாக்டர்கிட்ட நம்ம போய் பால் சுரக்கிறதுக்கு ஊசி போடுங்க அப்படின்னு சொன்னாலே போதும், அவர் பண்ணுவாப்பில். அப்போ வந்துட்டு நல்லாவே பால் சுரக்குங்க. இதெல்லாம் பண்ணியும் பால் இல்லை, பால் பத்தலை அப்படிங்கிற அப்படிங்கிற சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு மாற்று வழி தான் ஏதாவது ஒன்று பண்ணியாகணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்துட்டு நம்ம வேறு சாப்பாடும் எதுவும் கொடுக்க முடியாது. கண்டிப்பாக இருபது நாள் வரைக்கும் பால் தான் கொடுத்தாகணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா வேறு பால் பவுட்ரு இந்த மாதிரி வந்துட்டு டாகுக்குன்னே தனியாக விற்குதுங்க. நிறையா பிராண்டு விற்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ்லாம் கூட இதெல்லாம் வந்துட்டு டாகுக்கான மில்க் பவுட்ரு தாங்க. நிறைய பிராண்ட் இருக்குது, ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம குட்டிகளை காப்பாற்றணுமே, வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி கொடுத்து தாங்க ஆகணும். டாக்டர்கிட்டே கேட்கலாம், இல்லைன்னா வந்துட்டு வெட்டினரி மெடிக்கலில் போய் கேட்கலாம். அந்த மாதிரி குட்டிங்களுக்கு பால் பவுட்ரு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம்.
அந்த மாதிரி வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பால் பவுடர்லாம் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம்னு பார்த்தா, நம்ம குழந்தைங்களுக்குலாம் கொடுப்போம் இல்லைங்க பால் பவுடர். நம்ம குழந்தைங்களுக்குலாம் கொடுத்துருப்போம், லாக்டோஜன் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருப்போம், நான்ப்ரோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்போம்ல, அந்த மாதிரி தான் சுடுதண்ணி வச்சு அதுலேயே வந்துட்டு அளவு இருக்குங்க. இவ்வளோ தண்ணிக்கு இவ்வளோ பவுட்ரு இவ்வளோ ஸ்கூப்பு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவு அதில் இருக்கும். அந்த மாதிரி கலந்து உள்ளே வந்துட்டு ஃபீடிங் பாட்டிலோடையே கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே வசதியாக தான் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி குட்டிங்களை வந்துட்டு காப்பாற்றலாம். நானுமே எப்பயுமே எங்கள் வீட்லேயுமே பால் மாத்திரையும் சரி பால் பவுடரும் சரி எப்பயுமே நாங்கள் வந்துட்டு வச்சுக்கிட்டு ரெடியாக வச்சுக்கிட்டே இருப்போம். ஏன்னா யாருக்கு எப்போ என்ன நடக்குதுன்னு தெரியாது இல்லைங்களா? அதனால எப்பயுமே ரெடியாகவே இருக்கும் எங்கள் வீட்டில். அதனால நீங்கள் குட்டி போடுது அப்படிங்கும்போதே இதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷனில் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு மைண்டில் வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப்புக்கு போயிடணும். அந்த நேரத்தில் ஐயோ இப்படி ஆயிடுச்சே என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. குட்டி போடுது அப்படின்னாவே நம்ம வந்துட்டு அலர்ட்டாக இருக்கணும். நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு ஆளுங்களுக்கு டெலிவரி ஆகிற மாதிரி அலர்ட்டாக இருக்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்மளால முடிஞ்ச எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் டாக்டர்கிட்ட போவோம் நாங்கள். அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புதுசாக பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். அதனால இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட போங்க. அந்த பெரிய நாய்க்கு வந்துட்டு காய்ச்சல் சரியாகிறதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஃபஸ்ட்டு பாருங்கள். அப்புறம் நாய்க்கே தன்னை போல் பால் ஊறுதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுட்டெல்லாம் கொடுங்க, என்வி கொடுங்க, ஈரல் கொடுங்க, பண்ணுங்க. அப்புறம் அந்த பால் மாத்திரையும் சொன்ன இல்லைங்களா, அதே டாக்டரே கொடுப்பாப்புல. கேட்டிங்க அப்படின்னா அவர்கிட்டையும் வாங்கலாம். இதெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு எதுவும் முடியல பால் ஊறலை அப்படிங்கிற அந்த சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக நம்ம வந்துட்டு மில்க் பவுட்ரு வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. உள்ள ஃபீடிங் பாட்டிலும் வச்சுருப்பாங்க, அதில் வந்துட்டு நம்ம கொடுத்துக்கலாம். ஒரு அளவு தான், ஒரு டென் எம்எல் டுவெண்ட்டி எம்எல் அந்த டாக் என்ன ப்ரீடு என்ன ப்ரீடோ அதுக்கு தகுந்த அளவில் வந்துட்டு டாக்டர்கிட்ட கேட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ நேரம் கொடுக்கலாம், எவ்வளோ அளவு கொடுக்கலாம், ஒரு நாளைக்கு எத்தனை வேளை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி அளவு மாறும் இல்லைங்களா, அந்த மாதிரி கேட்டு நம்ம வந்துட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்துட்டு பார்க்குற புதுசாக டாக் ப்ரீட் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நினைக்கிறேன்.
ஓகேங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.